ஹாய், என் பேர் சபரீஷ். நம்ம இங்கே Crown cakes சொல்லிட்டு Korattur ல ஷாப் வச்சுருக்கோம். ஸோ இது எக்ஸாக்டாக சுவாதி பேலஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸாக இந்த ஷாப் ரன் ஆகிட்டு இருக்கு. நம்ம இங்கே வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸ் ஆகட்டும், இல்லை ஃபாண்டன் கேக்ஸ் ஆகட்டும், பர்த்டே கேக்ஸு, வெட்டிங் கேக்ஸு இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து ஹாஃப் கேஜியில் ஃபெரோ ரோஷர், அதுக்கப்புறம் சாக்கோ ட்ரஃபிள். சாக்கோ ட்ரஃபிள்னா ஒரிஜினல் சாக்கோ ட்ரஃபிள் கேக் தான் நம்ம பண்ணுறது. ஸோ சாக்கோ ரெட் வெல்வெட் ஆகட்டும், நம்மகிட்ட ப்ரீமியம் கேக்ஸும் இருக்குது, நார்மல் கேக்ஸும் இருக்குது. ஸோ நார்மல் கேக்ஸும் நம்மக்கிட்ட ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ 1 கேஜி வாங்கினா ஹாஃப் கேஜி ஃப்ரீ இருக்குது. ஸோ இப்போ வந்து சேர்த்து 1.5 கேஜி அவங்களுக்கு கேக் வந்து அவுட்புட்டாக வந்துடும். ஸோ ப்ரீமியம் கேக்ஸ் வந்து உங்களுக்கு எல்லா குவாலிட்டியான கேக் வந்துடும். இப்போ மேங்கோ சீசன்றனால fresh cream mango cakes introduce பண்ணியிருக்கோம். ஸோ ஒரிஜினல் மேங்கோஸ் வச்சு நம்ம வந்து கேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஃபில்லிங் வந்து ஆர்டிஃபிஷியல் எசன்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் ஒரிஜினல் மேங்கோவே வாங்கி அதை நம்ம க்ரீமோட மிக்ஸ் பண்ணி கேக்கில் போட்டு தருவோம். ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்பெஷாலிட்டிஸ். ஸோ அதே மாதிரி ஸ்ட்ராபெரி சீசன்ஸ் வரும்போது ஸ்ட்ராபெரியும் வாங்கி நம்மளே க்ரஷ் ரெடி பண்ணி அதில் நட்ஸ் எல்லாம் போட்டு லேயரிங்கில் போட்டு தருவோம் நம்ம. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம பர்டிகுலராக ப்ரீமியம் கஸ்டமர்ஸ் மட்டும் வரவங்க இருக்காங்க இங்கே. So do visit our shop. Thank you.
கேக்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கேஜிலேருந்து எவ்வளோ கேஜி?
ஸோ ஹாஃப் கேஜிலேருந்து 10 கேஜிஸ் வரைக்கும் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ 10 கேஜி ஸ்டெப் கேக்கும் பண்ணியிருக்கோம். மொத்தமாக 12 KGs, 15 KGs rectangle shape கேக்கும் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ ஒரே
அதிகமாக பண்ண கேஜி கேக்
அதிகமாக பண்ணதுன்னா ஒரு 6 மந்த்ஸ் பேக் வந்து ஒரு பெரிய புள்ளிக்கு பண்ணோம். ஒரு 110 கிலோ, அதாவது வித்தியாச வித்தியாசமாக 40 கிலோவில் ஒன்று, 40 கிலோவில் ஒன்று, அப்படி மொத்தமாக 110 கிலோ பண்ணோம். அது ஒரு 48 மணி நேரத்துக்குள்ளேயே ஆர்டர் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணி டெலிவரியும் பண்ணோம். ஸோ டாடா ஏஸ்ல எடுத்துகிட்டு போனோம் அந்த ஆர்டரை. அதிகமாக பண்ணதுன்னா 110 கிலோ தான்.
200 கிலோவில் என்னைக்கா பண்ணிருக்கீங்களா?
இல்லை, 200 கிலோ இது வரைக்கும் வரல, வந்தாலும் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஒருவேளை 200 கிலோ கேக் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம்?
200 கிலோ வேணும்னா குறைஞ்சது 1 டே ஆகிடும் நமக்கு. ஸோ 200 கிலோனா அவங்க இடத்துல தான் போய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம செஃப் எல்லாரும் வந்து நம்ம டீமோடய வந்து கூட செஞ்சு தரலாம், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ ஸ்டார்டிங் வந்து ஹாஃப் கேஜிலேருந்து நம்மகிட்ட கேக்ஸ் இருக்குது அவைலபிளாக.
என்னென்ன வெரைட்டியில் பண்ணுறீங்க?
நம்மகிட்ட பிளாக் ஃபாரஸ்ட் இருக்குது, ஒயிட் ஃபாரஸ்ட் இருக்குது, ப்ளூபெரி இருக்குது, பிளாக் கரண்ட் இருக்குது, சாக்கோ ரெட் வெல்வெட் இருக்குது, ஃபெரோ ரோஷர் இருக்குது, சாக்கோ ட்ரஃபிள் இருக்குது, சாக்கோ சிப் ஓவர்லோடட் இருக்குது. அந்த மாதிரி ப்ரீமியம் செக்டார்ஸும் இருக்குது, நார்மல் கேக்ஸும் இருக்குது.
சில பேர் வெட்டிங்க்கு கேட்பாங்க கேக்.
வெட்டிங் கேக் வந்து 1.5 கேஜிஸ்ல கூட இருக்கு. 1.5 கேஜிஸ்ல கூட நம்ம ஸ்டெப் கேக் பண்றோம். இங்க யாருமே பண்றது இல்ல. ஸோ 1.5 கேஜிஸ்லயும் உங்களுக்கு ரோஸ் வச்ச மாதிரி ஸ்டெப் கேக்ஸ் பண்ணலாம். 3 கிலோலையும் ஸ்டெப் வச்ச மாதிரி ரோஸ் வச்ச மாதிரி வெட்டிங் கேக்ஸ் பண்ணலாம். ஸோ வெட்டிங் கேக்ஸ் வந்து ப்ரீமியமா இருக்கும். அதாவது ஒரிஜினல் ரோஸ் வச்சு பண்றது. ஸோ வந்து க்ரீம்ல எல்லாம் பண்றது இல்லை, ப்ரீமியம் ஒரிஜினல் ரோஸ், அதாவது பொக்கே ரோசஸ் வச்சு தான் பண்றது நம்ம. There's no cream ஃப்ளவர்ஸ்லாம் இருக்காது அதில்.
பர்த்டேக்கு பொறுத்த வரைக்கும் எத்தனை கேஜிலேருந்து எத்தனை கேஜி?
பர்த்டே வந்து ஹாஃப் கேஜிஸ்லேருந்து இருக்கு. சில பேர் பென்டோ கேக் கேட்பாங்க, அது ஹாஃப் கேஜி விட சின்னதாக இருக்கும், கைக்குள்ள அடங்குற மாதிரி இருக்கும். அந்த கேக்ஸும் நம்ம பண்ணி தரோம். ஸோ அது 2 கேஜிஸ் 3 கேஜிஸ் வரைக்கும் பண்றது உண்டு நம்ம.
கேக்கில் பொதுவாக என்னென்ன இன்கிரீடியன்ட்லாம் சேர்த்து?
கேக்ல வந்து நம்ம மைதா, சர்க்கரை, முட்டை அந்த மாதிரி எக்லெஸும் பண்ணுறோம், எக்கும் பண்ணுறோம். ஸோ ஃப்ரெஷ் க்ரீமில் வந்து எசன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி பண்ணுறோம், க்ரஷர்ஸ்ல ஆட் பண்ணி பண்ணுறோம். ப்ரீமியமாக நான் சொல்கிற மாதிரி மேங்கோல வந்து ஒரிஜினல் மேங்கோஸ் போட்டு பண்ணுறோம்.
இப்போ எந்த Chennai யில் எது வரைக்கும் டெலிவரி பண்ணுறீங்க? ஒரு வேளை டெலிவரி வேணும்னு கேட்டால்
டெலிவரி வேணும்னா நம்ம இங்கே 1 or 2 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் பண்ணுறோம். மற்றது எல்லாமே போர்ட்டரில் புக் பண்ணி எடுத்துப்பாங்க. நீலாங்கரையிலேருந்துலாம் கூட நம்ம கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே போர்ட்டர் தான். போர்ட்டரில் புக் பண்ணி அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். ஸோ தூரத்தில் இருக்க வந்த கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் சொல்றது என்னன்னா, ஒரு நாள் முன்னாடி ஆர்டர் பண்ண சொல்லிடுவோம். ஸோ that வந்து ஒரு 4 or 5 hours வந்து கேக் செட் ஆகிடும். அப்போ எடுத்துகிட்டு போகும்போது சேஃபாக போய் சேரும் அவங்களுக்கு, அவ்வளோதான்.
கேக்கை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பைரின்றது இருக்கா? ஒரு நாள் வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம கேக்ஸ் வந்து 3 நாள் வச்சுக்கலாம். ஸோ நம்ம கவுண்டரில் வச்சுக்கிறது இன்னைக்கு பண்ண கேக் இன்னைக்கு நாளைக்கு வச்சுப்போம். தேர்ட் டே அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். நாளைக்குள்ள அதை நம்ம அவுட் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் நாங்கள் 2 டேஸ் தான் வச்சுப்போம். நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் ஒரு நாள் வச்சுக்கலாம். அது ஒரு நாள் இல்லை 2 நாள் தாராளமாக வச்சுக்கலாம். அதை நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும்.
கேக் பண்ணுறது கஷ்டமா ஈஸியா?
கேக் பண்ணுறது
பர்த்டே கேக் பண்ணுறது எவ்வளோ நேரத்தில் வேணால் பண்ணலாம்.
கொஞ்சம் கஷ்டம்தான். ஆக்சுவலி எல்லா இன்கிரீடியன்ஸும் ரெடியாக இருக்குது, பேஸ் ரெடியாக இருக்குது, க்ரீம் ரெடியாக இருக்குது, க்ரஷ் ரெடியாக இருக்குன்னா 15 மினிட்ஸ்ல கூட பண்ணிடலாம் கேக். கேக் பண்ணுறது 15 minutes max to max time. ஆனால் அதை செட் பண்ணுறது தான் மேட்ரு. அது இந்த
சில பேர் பேர் எழுதி கேட்பாங்க கேக்கில்.
அது நம்ம இப்போ ஒரு 2 மினிட்ஸ்ல எழுதி கொடுத்துடலாம் பேர், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஒரு பர்த்டே கேக் ஆர்டர் பண்ணுறாங்கன்னா என்னென்ன கொடுப்பீங்க?
பர்த்டே கேக் வந்து நம்ம கேண்டில் நைஃப் கொடுத்துருவோம். இது இல்லாமல் ஃபயர் கேண்டில் கொடுப்போம் நம்ம 1.5 கிலோ கேக்குக்கு.
ஈவெண்ட்டுக்கெல்லாம் கொடுக்குறது தான்.
கொடுக்கறது உண்டு. நிறைய கேட்ரிங்காரங்க, நிறைய டெக்கரேட்டர்காரங்க எல்லாம் வந்து நம்மளோட லிங்க்ல இருக்காங்க. அவங்கள வந்து அவங்களோட கிளைண்ட்ஸுக்கு பேக்கேஜாக பேசும்போது நம்மளோட பண்றது வந்து அவங்க எல்லாருக்கும் வெட்டிங் கேக்ஸ், பர்த்டே கேக்ஸ் பண்றது உண்டு, பண்ணி கொடுத்துறது.
இப்போ கேக்கை பொறுத்த வரைக்கும் சைஸுன்றது இருக்கா?
இருக்கு. ஹாஃப் கேஜி வந்து 6 inch starting. So 1 kg வந்து 8 இன்ச் இருக்கும். ஸோ 1.5 kg 12 inch இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு சைஸ் இருக்கும். 3 கிலோ ஸ்டெப் கேக்னும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி பண்ணிப்போம் நம்ம. ஸோ இதுதான் சைஸ் வேணும் எனக்கு, ஹாஃப் கேஜி 1 kg சைஸுக்கு வேணும் அப்படின்னா அதோட லேயர் இங்கே கம்மி பண்ணி வைடரை பெருசாக பண்ணி இப்போ பண்ணி தருவோம். ஸோ அதுக்கெல்லாம் காஸ்டிங் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான்.
இப்போ முன்னாடி வச்சிருக்கீங்க சில கேக்கு, இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க? என்ன கேக்கு, அது என்ன கேக்கு?
இது வந்து சாக்கோ ரெட் வெல்வெட். ஸோ இது ஒரு லேயர்ல வந்து ட்ரஃபிள் இருக்கும், ஒரு லேயர்ல ரெட் வெல்வெட்டோட ஃபில்லிங் இருக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இது வந்து பட்டர் ஸ்காட்ச் கேக்கு. இதுல வந்து ஃபுல்லாக பட்டர் ஸ்காட்ச் தான் இருக்கும். இது வந்து ப்ளூபெரி, சாரி இது பெரி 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 பிளாஸ்ட் இது. ஸோ இதுல வந்து ப்ளூபெரி, பிளாக் கரண்ட், ஸ்ட்ராபெரி 3 ஃப்ளேவர் இருக்கும்.
அதிகமாக ஆர்டர் பண்ணுறது என்ன cake?
Choco truffle, choco truffle, choco red velvet இதுதான் அதிகமாக ஆர்டர் பண்ணுறது தான். இந்த ரெண்டு தான் ஆர்டர் பண்ணுவாங்க.
குழந்தைங்களுக்கு எது பிடிக்கும்?
சில்ட்ரன்ஸ் பொறுத்த வரைக்கும் விரும்பி பார்க்கறது பட்டர் ஸ்காட்ச் தான். பட்டர் ஸ்காட்ச் போவாங்க. பெரியவங்க பொறுத்த வரைக்கும் சாக்கோ ட்ரஃபிள் அந்த மாதிரி கேக் போவாங்க.
இப்போ கேர்ள்ஸ்லாம் எந்த ரொம்ப அதிகமாக இருக்கு சாப்பிட்றாங்க?
கேர்ள்ஸு ஸ்ட்ராபெரி, ஒயிட் ஃபாரஸ்ட் அதுதான் அதிகமாக ஆர்டர் பண்ணுவாங்க.
இப்போ நிறைய பேர் சுகர் பேஷண்ட் வருவாங்க, அவங்க சாப்பிடலாமா? என்ன மாதிரியான?
ஸோ கேக் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிட்லாம். ஸோ சுகர் ஃப்ரீ கேக்ஸ் நம்ம பண்ணுறது இல்லை. ஸோ ப்ரௌனி மாதிரி கேக் எடுத்துக்கலாம் அவங்க. அப்போ அங்கே சுகர் கம்மியாக இருக்கும். ப்ரௌனி மாதிரி கேக்ஸ், ப்ரௌனியும் நம்ம கேக்காக பண்ணி தரோம். ஹாஃப் கேஜி 1 கேஜியாக பண்ணி தரது.
இப்போ ஒரு 50 கேக் பண்ணணுன்றாங்கன்னா ஒரு பர்த்டே எவ்வளோ நேரம் ஆகும்?
ஓகே, 50 கேக் பண்ணணும்னாலும் ஒரு 4 to 5 இயர்ஸ் ஆகிடும்.
normal இந்த சைஸ்
4 to 5 years ஆகிடும்.
100 கேக் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒன் டே ஆகிடும். ஒன் டே ஆகிடும். ஒன் டே ஆகிடும். அதுதான் சொல்கிறேன், கேக் பண்ணுறது 10 மினிட்ஸ் தான். பட் அது செட் பண்ணுறது தான் டைம். அந்த செட் பண்ணுறதுக்கு minimum 4 to 5 hours customer time கொடுத்தாங்கன்னா நம்ம ரோடு கண்டிஷனுக்கு அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற வரைக்கும் அந்த சில்னஸ் இருக்கும். அந்த கேக் மெயின்டைன் ஆகும். அப்படியே ஷேப் ஆகட்டும் எல்லாமே.
ஒரு 1000 கேக் ஆர்டர் கேட்டாங்கன்னா
2 டேஸ் ஆகிடும். 2 டேஸ் ஆகிடும்.
2 டேஸ்க்குள்ளே எங்கே இருந்தாலும் டெலிவரி.
பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம்.
கேக்கு தவிர என்னென்னலாம் பண்ணுறீங்க?
கேக்கு தம்ப நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுறோம், மோமோஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் வந்து ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் பண்ணுறோம் நம்ம.
ஆனால் இப்போ இந்த கேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஆஃபர் கொடுக்குறீங்களா?
கொடுக்குறோம்ண்ணா. ஹாஃப் கேஜி வந்து, சாரி, 1 கேஜி வாங்கினா ஹாஃப் கேஜி ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு. ஸோ சேர்த்து 1.5 கேஜி அவங்களுக்கு கைக்கு வந்துடும். ஸோ 1 கேஜியோட ப்ரைஸிங் மட்டும்தான் நம்ம சார்ஜ் பண்ணுறது வந்து அவங்களுக்கு.
ஆனால் இந்த ஹோம்மேட் சாக்லேட்லாம் பண்ணுறீங்களா?
பண்ணுறது ஹோம்மேட் சாக்லேட் பண்ணுறது. சாக்லேட்லேயே கஸ்டமைஸ் கூட பண்ணி தரலாம். உங்கள் பேர் போட்டு, இப்போ சபரீஷன் பவானி அந்த மாதிரி உங்கள் பேர் போட்டும் பண்ணி தரலாம். அதில் ஹார்ட் ஷேப்போ ஸ்கொயர் ஷேப்போ, அதுலேயும் 3 வெரைட்டி சாக்லேட்ஸும் 3 வெரைட்டி சைஸஸும் வச்சிருக்கோம். Milk chocolate, white chocolate, dark சாக்லேட்னு. So அதே மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி 5 இன்ச்சு, 7 இன்ச்சு, 9 இன்ச் வச்சிருக்கோம். நம்ம பேர் போட்டு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். ஹார்ட் எல்லாம் போட்டு
இப்போ ஒருவேளை எலெக்ஷனுக்கு கட்சி சம்மந்தமாக கேட்டாங்கன்னா அது கூட
பண்ணி தரதுண்டு. ஃபோட்டோ போட்டு எல்லாம் பண்ணி தருவோம்.
பண்ணுறீங்களா?
ஃபோட்டோ போட்டு பண்ணி தருவோம், பண்ணி தருவோம்.
இந்த சின்னம் போட்டால்
ஃபோட்டோ அப்படியே பிரிண்ட், எடிபிள் பிரிண்ட் வந்துடும். எடிபிள் பிரிண்ட் போட்டு ஃபோட்டோ போட்டு பண்ணுறது உண்டு. ஸோ 5 கிலோ ஆகட்டும், 5 கிலோ ஆகட்டும், 10 கிலோ ஆகட்டும் பண்ணி தரலாம்.
அதுவும் எத்தனை
ஸோ அதெல்லாம் ப்ரையார் ஆர்டர் இருக்கணும். 5 கிலோ வரைக்கும் நீங்கள் ஒரு 4 to 5 hours முன்னாடி சொன்னாலே போதும். பெரிய ஆர்டர்லாம் கொஞ்சம் ஒரு 1 or 2 days முன்னாடி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி பிளானிங் பண்ணிக்கலாம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னலாம் போடுறீங்க?
ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம இப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போடுறோம், ஃப்ரைடு மோமோஸ் போடுறோம், இது இல்லாமல் ஸ்டீம்டு மோமோஸ் போடுறோம். ஸோ அதில் வெரைட்டிஸ் இருக்குது, வெஜ்ஜு, பன்னீர், சிக்கனு, சீஸு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரைடு அண்ட் ஸ்டீம்டு ரெண்டுமே இருக்குது. இப்போ ஃப்ரைடு ரொம்ப ஆயிலாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் ஸ்டீம்டு எடுத்துக்கலாம். ஸ்டீம்டே சாப்பிட்டு போர் அடிக்கணுன்றவங்களா ஃப்ரைடு மோமோஸ் எடுத்துக்கலாம் நம்ம. இது இல்லாமல் நம்ம கிட்ட சாக்லேட்ஸ் இருக்குது, ஸோ ப்ரௌனிஸ் இருக்குது, வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம்
கடை கரெக்டாக எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு?
கரெக்டாக வந்து Korattur போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த டேர்னிங் திரும்பின உடனே சுவாதி பேலஸ்க்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல இருக்கு.
எங்கே இருக்கு?
கரெக்டாக
கரெக்டாக நம்ம இப்போ விஜயோட பாபா கோயிலுக்கு, சாய்பாபா கோயிலுக்கு போகிற வழியில லெஃப்ட் சைட்லேயே இருக்கு நான் கோயில்.
நம்ம ஷாப்புக்கு எப்படி வரணுங்க?
பாடி பிரிட்ஜ் இறங்கினோடனே Korattur சிக்னல் ரைட் எடுத்து லாஸ்ட் லெஃப்ட் திரும்பினோடனே நம்ம கடை மூணாவது கடை தான்.
ஆனால் இப்போ தனித்தனி கேக் கேட்பாங்க, சிங்கிள் பீஸ் கேக் அதுவும் தரீங்களா?
பீஸ் கேக்ஸ். பீஸ் கேக்ஸ் ஒன்றுண்ணா, ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதில் ஆஃபர் வந்து எனி ரெண்டு ஃப்ளேவர் ஆனாலும் ஒரு ஃப்ளேவர் ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ ரெண்டு பீஸில் ஒரு பீஸ் ஃப்ரீ வந்துடும், மொத்தமாக மூணு பீஸ் வந்துடும் உங்களுக்கு.
இப்போ ஒரு ஸ்கூல் ஆனுவல் டே அந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் நிறைய கேக் ஆர்டர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆர்டர் பண்ணும்போது சிங்கிள் கேக் கேட்பாங்க. அது எந்த அளவுக்கு கொடுப்பீங்க?
பண்ணுறது ஒன்றுண்ணா.
ஒரு குவான்டிட்டி எந்த அளவுக்கு?
பண்ணி தரலாம். 100 பீஸ் 200 பீஸ்னாலும் பண்ணி தரலாம். நம்ம இந்த கேக்கையே முக்கோணமாக கட் பண்ணி தரனாலும் பண்ணலாம், இல்லை ஸ்கொயராக போட்டு கட் பண்ணி தரணும்னாலும் பண்ணி தரலாம். அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நம்ம கடைக்கு வாங்க, நேராக விசிட் பண்ணுங்க. நம்ம கடையில் ஹாஃப் கேஜிலேருந்து 50 kgs வரைக்கும் என்ன கேக்குனாலும் பண்ணி தரலாம். கஸ்டமைஸும் பண்ணி தரலாம். உங்கள் பாப்பாக்கு ஏற்ற மாதிரி, பையனுக்கு ஏற்ற மாதிரியோ கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். குவாலிட்டியான கேக்ஸ் பெஸ்ட்டாக பண்ணி தரோம். கண்டிப்பாக வாங்க. Thank you. என் பேர் சபரிஷ். என் ஃபோன் நம்பர் 9080073535.